இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
திமுகவில் அதிக அளவு இப்போ நம்ம சாதி ரீதியாக பார்த்தா வன்னியர்கள் அதிக அளவு அமைச்சர்கள் இருக்காங்க, கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இப்படி இருக்கு. ஆனால் ஒரு சிறுபான்மையினருடைய வாக்கு அந்த இடத்துல நிர்ணயிக்குது. அப்போ அவங்களுக்கு முக்கியமான போர்ட்ஃபோலியோ கொடுக்கறதுல கூட என்ன தயக்கம் இருக்கு? இருநூற்றி எண்பத்தி ஐந்துல நீங்க வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இந்த வாக்குறுதி விட்டு போயிருக்கா?
இந்த போராட்டத்திலையும் அவங்கள கை கழுவி அரசு விடலை, கட் பண்ணி விடலை.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
நீங்கள் வந்து ஜேடி வான்ஸ் என்கின்ற வெளிநாட்டுக்காரரை இந்தியன் உஷா, இந்த சனாதன உஷா கல்யாணம் பண்ணா நீங்க கை கட்டி பாராட்டுவீங்க. ஆனா ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கவிதா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா ஆணவ கொலைன்னு கொலை பண்ணுது. அதுக்குள்ள சனாதனம் பொருந்தாது, இந்த காஸ்ட் ப்ரைடு ஒன்றும் இல்லை.
ஆனா கிறிஸ்தவர்களுக்குள்ளே கூட இந்த ஆணவ கொலை நடக்குது இல்லை சார்? ஆனா இன்னைக்கு ஏகப்பட்ட சர்ச்சு மூடப்பட்டிருக்கான் சார், ஒரு மிரட்டல் வருது.
நீங்கள் நான் வந்து இப்போ அண்மையில் ஒரு நோட்டீஸ் பார்த்தேன், அதில் போட்டிருக்கு, இந்துக்களை ஒன்றுபடுவீர், இனிமேலும் இந்த கிறிஸ்தவ ஜெபக்கூடங்கள் இஸ்லாமிய மசூதிகளில் இவங்க தொழுகை நடத்துவதில் அனுமதிக்கக்கூடாது, அவர் ஒரு பகுதியில் அதெல்லாம் அடித்து நொறுக்குங்கள்.
இதற்கு ஏன் இடம் கொடுக்கணும் திராவிட மாடல் அரசு? நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு கிறிஸ்தவர்களுக்கு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜோசப் விஜய் அறுவடை செய்வாரா வாக்குகளை?
பிஜேபி போன்ற அமைப்புகள் திமுக என்ன வீக் ஆகுதுன்னு காட்டக்கு செய்யக்கூடிய ஒரு பிரச்சாரமாக கூட இருக்கலாம்னு நான் பார்க்கிறேன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மரியாதைக்குரிய பால்வளத்துறை அமைச்சர் திரு mano thangaraj அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? ஆஹ் உடன் பிறப்பே வா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இப்படி பரபரப்பாக போய் கொண்டிருக்கின்றது திமுகவுடைய கட்சி பணிகள். இதற்கிடையே தூய்மை பணியாளர்கள் போராட்டம், ஆட்சி பணியில் ஒரு தொய்வா?
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் அதை அறிவிச்சிருக்காரு, அவங்களுக்கு பல சலுகைகள் போன்றவையெல்லாம் அறிவித்திருக்கிறாங்க. ஸோ அவங்க நலன் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் மாண்பு முதல்வர்களும் அரசும் உறுதியாக இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. எனவே அவங்களுடைய நலனை வந்து இந்த அரசு பாதுகாப்பு என்பதை மிக தெளிவாக நம்முடைய முதல்வர் இப்போ அரசுடைய நிலைப்பாட்டை தெளிவாக விளக்கியிருக்காங்க. பல திட்டங்கள் அறிவிச்சிருக்கு. ஆனால் அது வந்து கண்டிப்பாக அது அந்த மக்கள்கிட்ட ஒரு ஒரு ஏற்புத்தன்மை வரும்னு நான் நம்புவேன்.
நான் பதிமூணு நாட்களுக்கு பிறகுதான் இந்த திட்டங்கள், ஏழு சிறப்பு திட்டங்கள்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பதிமூன்று நாட்களாக அவங்க கொட்டுற மழையிலையும் வெயில்லையும் போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. நேற்று கூட நள்ளிரவில் அவங்க கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க.
ம்
அது சமூக விரோதி போல நடத்தப்படுகிறார்களான்னு விமர்சனம் வருது வெளியிலேருந்து. அப்ப இதற்கு எப்படி பதில் சொல்லுவது?
இப்போ நீங்கள் போராட்டம் நடத்துவது, கைது செய்வது, இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். எத்தனையோ தருணங்களில் போராட்டங்கள் நடத்தி நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கோம். ப பல்வேறு தரப்பின மக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், அதிமுக ஆட்சியில் வந்து ஒரே கையெழுத்தில் எத்தனை லட்சம் பேர் தங்களுடைய வேலையை கூட இழந்தார்கள். இந்த விஷயத்தில் நேற்று கைது வந்து நீதிமன்ற உத்தரவின் பேர் தான் ஒரு கைது வந்திருக்கு. எனவே எங்களுடைய கடந்த காலங்களிலும் இந்த காலங்களிலும் போராட்டங்களை மதிக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் பார்க்கும். இந்த போராட்டத்திலையும் அவங்கள கை கழுவி அரசு விடலை, கட் பண்ணி விடலை. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய அரசாங்கத்தால் என்ன பண்ண முடியுமோ அதை இன்றைக்கு அரசு அறிவித்திருக்கிறது. அது வரவேற்கத்தக்க ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது.
இப்போ இதே தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கிட்டா கூட நீங்க கொடுத்த வாக்குறுதி இருக்கு இல்லையா, இருநூற்றி எண்பத்தி ஐந்துல நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இந்த வாக்குறுதி விட்டு போயிருக்கா?
இப்போ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம தேர்தலுக்கு முன்னால் ஒரு ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணுவோம். வந்த பிறகு இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வச்சு சில பாலிசிஸ் ஃப்ரேம் பண்ணுவோம். அப்போது சில விஷயங்கள் வந்து ப்ரையாரிட்டியில் முன்னால் போயிடலாம், சிலது ப்ரையாரிட்டியில் பின்னால் வரலாம். இப்போது முக்கியமான ப்ரையாரிட்டிஸில் நிறைய விஷயங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லாதது நம்ம இந்த கவர்மெண்ட்டு நிறைவேற்றியிருக்கு. ஸ்டேட்டினுடைய பேர்டன் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ரொம்ப அதிகமாக போகக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும். அப்போ இந்த திட்டங்களான செலவுகள் போட சமயத்தில் சில விஷயம் ப்ரையாரிட்டியில் கொஞ்சம் பின்னால் வருது. இப்போ பின்னால் வருதே தவிர இப்போ திமுக வந்து இவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணலை, உங்கள் கோரிக்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களை நாங்கள் விட்டுருவோம் இன்னும் எங்கேயுமே சொல்லலை. ப்ரையாரிட்டியில் வேறு விஷயங்கள் வந்திருக்கு. தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய நிதி தரல. அப்போ இயல்பாகவே நிதியில் நமக்கு சில நெருக்கடிகள் இருக்குது, அது உண்மை. அப்போ இதை காம்பன்சேட் பண்ணது கவர்மெண்ட் கொஞ்சம் பேலன்ஸ்டாக போகும். இது நீங்கள் இதில் பேலன்ஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம்.
தவிர அவங்க கோரிக்கை நாங்கள் முற்றிலுமாக நிறைவேற்றலை, இல்லை அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னதுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது என்று சொல்வது பொருத்தமாக இருக்குமான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
சார், இது இந்த வாக்குறுதி நிறைவேற்றலை அது சொல்றீங்க, இன்னும் ஒரு வருட காலகட்டம் இருக்கு, அதுக்குள்ள நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு.
ம்
ஆனா பேசிக்கே பார்த்தோம்னா இந்த தனியார் நிறுவனம் இன்னைக்கு பிரச்சனை, இந்த பணியாளர்களுடைய போராட்டமே வந்து அந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க அந்த ஒப்பந்தத்தை அப்படிங்கிறது தான்.
ம்
அது ஏற்கனவே கடந்த ஆட்சியிலேயே அதுல முறைகேடுல ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
அந்த குற்றச்சாட்டை அதை வந்து வெளிக்கொண்டு வந்தவர் கூட மாதவரம் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் சுதர்சனம் அவர்கள் தான்.
ம்
அதை கூட அந்த மேற்கோள் காட்டியிருந்தாங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியால எல்லாம், அந்த கட்டுரையில எல்லாம்.
ம்
அப்ப தெரிஞ்சே திரும்பவும் இந்த ஒப்பந்தம் கொடுக்கப்படுது, அதற்கான போராட்டம் நடக்குது, பதிமூணு நாட்கள் ஆகுது. இப்ப மேயர் பிரியா அவர்கள் சொல்லும் போது கூட அந்த தனியார் நிறுவனத்துல நீங்க சேர்ந்து பணிக்கு வரலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப எங்க நீங்க முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க இந்த விஷயத்துக்கு?
ம் இப்போ நான் ஒரு பக்கம் மேன் பவருக்கு ஆள் வேணும், இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட சட்ட சிக்கல்கள் வருவதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ப்ளைனாக பேசினா அதுதான். அப்போ அதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து aavin பொறுப்படுத்த நேரத்தில் நிறைய கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இருந்தாங்க. அவங்க நிறைய கிரீவன்சஸ் இருந்தது, அவங்க பேமெண்ட்டு காரியங்கள்லாம் இருந்தது. நாங்கள் அதை சால்வ் பண்ணோம். இப்போ அதுக்கப்புறம் இஷ்யூஸ் இல்லை. அதே மாதிரி இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸில் இஷ்யூஸ் இருந்தால் கண்டிப்பாக அவங்க சம்மந்தப்பட்ட துறை அமைச்சருக்கு கவனத்திற்கு, அதே போட்டு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனால் அவங்க அதை சீர் செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்வாங்க.
கண்டிப்பா இது ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டது.
ம்
இப்ப நான்கு முனை போட்டி.
ம்
இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் இந்த முறையும் ஒரு முக்கியத்துவம் பெறுமா சார்?
நீங்கள் வந்து சிறுபான்மையினர் ஓட்டை பொறுத்தவரை எல்லா தேர்தலிலும் அது முக்கியத்துவம் தான். ஏன்னா அது வந்து ஒரு டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வாக்கு வங்கி எல்லா மோரோவர் எல்லா தொகுதியிலையும் ஒரு கணிசமான ஓட்டு வந்து சிறுபான்மை சமூகங்களுக்கு இருக்குது. அது டிசைடிங் ஃபேக்டர்னே சொல்லலாம். இப்போ சிறுபான்மை ஓட்டை பெறுவதற்காக குறி வைத்து வேலை செய்யாங்க அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி வந்து இயல்பாக யார்கிட்ட இருக்குது? திமுகட்ட இருக்குது இயல்பாக. அது ஏன் இயல்பாக இருக்குன்னா, கடந்த கால வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் திமுக வந்து இந்த சிறுபான்மை மக்களுக்கு ஒரு துணையாக இருந்திருக்கிறது. பல்வேறு நெருக்கடிகள் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு திட்டமிட்ட வன்முறைகள் நடக்குது. நான் ஏன் சொல்லேன்னா, கடந்த காலங்களில் நடந்தது, இப்போ திட்டமிட்ட நடக்குன்னு சொல்லேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் Modi அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு ஏற்ற பிறகு எதிராக திட்டமிட்ட வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு நாடு முழுவதும்.
சிறுபான்மையினருக்கு எதிராக திட்டமிட்டு நடக்குது.
நீங்கள் வந்து ஜேடி வான்ஸ் என்கின்ற வெளிநாட்டுக்காரரை இங்கே இருக்கக்கூடிய உஷா உஷா இந்தியன் உஷா, இந்த சனாதன உஷா கல்யாணம் பண்ணால் நீங்கள் கை கட்டி பாராட்டுவீங்க. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கவிதா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா ஆணவ கொலைன்னு கொலை பண்ணுது. இது என்ன ரெட்டை வேடம்? கமலா ஹாரிஸ்க்கு அப்பா வந்து ஒரு யூரோப்பியன், அம்மா இந்தியன். யூரோப்பியனுக்கும் இந்தியனுக்கு பிறந்த அம்மா அது. அந்த அம்மா கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஒரு யூரோப்பியனை. அது வந்து இருக்கிறது அமெரிக்காவில். அதை இங்கே நம்ம ஊருக்கார அம்மான்னு இங்கே இருந்து கொட்டடிச்சிட்டு இருக்கான். எங்கள் ஆளுன்னு சொன்னான். கோயிலில் இது பிரசன்னம் பார்க்கான், அது வெற்றி பெறணும்னு. இது என்ன நியாயம்? அப்போ இங்கே உள்ள பிள்ளை ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா அது ஆணவ கொலை நீங்கள் போகிறீங்க. ஆனால் உங்கள் உஷா உங்கள் கமலா ஹாரிஸ் போய் அங்கே கல்யாணம் பண்ணால் அதுக்குள்ள சனாதனம் பொருந்தாது, அது அந்த இந்த காஸ்ட் ப்ரைடு ஒன்றும் இல்லை. நீ கை கட்டி நீங்கள் சரி போம்மா போம்மா நான் அனுப்பி விட்டுட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. இப்படி ரெட்டை வேடம். வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ பேர் இங்கே வராங்க, இங்கே இருக்கக்கூடிய சாமி மரெல்லாம் பார்த்து இங்கே உள்ள கிறிஸ்டியன்லாம் போர்க்கொடி பிடிக்கானா? யார் போர்க்கொடி பிடிக்கா? Modi போகிறாரு, அங்கெல்லாம் கட்டி பிடிக்காரு. அரபு அரபு நாடுகளில் சென்று அங்கே இருக்கிற தலைவர்களாக போப்பு டப்பி இப்படி குனிஞ்சு நிற்காரு. ஏன் இங்கே வந்து ஏன் ரெட்டை வேடம் போடணும்? இங்கே வந்து இன்னைக்கு வந்து அந்த எல் எத்தனையோ அறிக்கைகள் திரும்ப திரும்ப சொல்லுது. போன ஒரு ஆண்டுக்குள்ள எண்ணூறுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் சிறுபான்மையினர் மீது நடந்திருக்கு, வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு.
ஆனா கிறிஸ்தவர்களுக்குள்ளே கூட இந்த ஆணவ கொலை நடக்குது இல்லை சார்? உள்ளுக்குள்ளே கூட நடக்குது இல்ல?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க வாய்ப்பில்லை, கொலை நடக்காது.
ஏதோ செங்கல்பட்டுல நடந்ததா நான் கேள்விப்பட்டேன்.
இப்போ நீ நீங்கள் வந்து நீங்கள் வந்து அது இங்கே இடம் கொடுக்கல. கேஸ்டிஸ் நீ நீங்கள் கேஸ்டிசத்துக்கு இங்கே என்ன இல்லை, இடம் இல்லை.
கேரளத்துல கோட்டயத்துல நடந்திருக்கு, இங்க செங்கல்பட்டு நடந்திருக்கு.
நான் ரிலிஜியனை வக்காலத்து வாங்க நம்ம வரல, நம்ம டிபேட் அது இல்லை. இந்த ரிலிஜியன் இல்லை, அந்த நான் அதுக்குள்ளே வரல, நம்ம அந்த டிபேட் எடுத்துடலாம். சிறுபான்மை மீ மக்கள் மீது திட்டமிட்டு ஏவுகின்ற இவங்களுடைய பணிகள்னால இன்றைக்கு ஒட்டுமொத்த சிறுபான்மை சமூகம் ஒரு அச்சத்தில் இருந்துட்டு இருக்கு இந்தியா பூரா. இந்த அச்சத்திற்கு அவங்கள பாதுகாப்பதற்கு, அவங்களுக்கு துணை நிற்பதற்கு, அவங்களுக்கு இந்த ஷோயிங் சாலிடாரிட்டின்னு சொல்லுவோம், அவங்க அவங்களுக்கு நாங்கள் இருக்கோம்னு சொல்ல ஆள் வேணும். அந்த வேலையை டிஎம்கே வந்து பல காலமாக பண்ணிகிட்டு இருக்கு. அதனால திமுகவுக்கு அந்த ஓட்டு வங்கி இருக்குது.
நான் சார் இந்த இடத்துலையும் நீங்க சொன்னீங்க இல்லையா வழிபாடு நடத்துறதுக்கு கூட அப்படின்னு, இந்த வழிபாடு நடத்துறதுக்கு கூட அனுமதி மறுக்கப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் வழிபாடு நடத்துவதற்கு ஏகப்பட்ட சர்ச்சு மூடி கிடக்கு. அதே மாதிரி நானூற்று தொண்ணூற்று இரண்டு சமய நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாமல் இயங்கி வரும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தைந்து வழங்கியுள்ள உரிமைகளின்படி மத வேறுபாடுகள் இன்றி அனைத்து மத நிறுவனங்களுக்கும் அவரவருக்கு சொந்தமான இடங்களில் வழிபாட்டு தலங்கள் அமைத்து கொள்ள அனுமதி அளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்னு ஒரு வாக்குறுதி. ஆனா இன்னைக்கு ஏகப்பட்ட சர்ச்சு மூடப்பட்டிருக்கான் சார். ஒரு மிரட்டல் வருது. நீங்க சொல்ற சனாதனமா இருக்கட்டும், இந்து மத அமைப்புகளா இருக்கட்டும், மிரட்டல் வருது. ஒரு தனி வீட்டுக்குள்ள கூட வழிபாடு நடத்த முடியலைங்கிற குமுறல் இருக்கு இங்க தமிழ்நாட்டுல தான். அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குன்னு அவங்க கேட்குறாங்க கிறிஸ்தவர்கள்.
இப்போ உண்மைதான். நீங்கள் வந்து நான் என்னென்னா, இப்போ சமீப காலமாக இந்த ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளுடைய வேலை வந்து தீவிரமாகப்பட்டிருக்கு. நீங்கள் நான் வந்து இப்போ அண்மையில் ஒரு நோட்டீஸ் பார்த்தேன். மதுரை மாவட்டத்தில் அந்த நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டிருக்கு. அதில் போட்டிருக்கு, இந்துக்களை ஒன்றுபடுவீர், இனிமேலும் இந்த கிறிஸ்தவ ஜபக்கூடங்கள் இஸ்லாமிய மசூதிகளில் இவங்க தொழுகை நடத்துவதில் அனுமதிக்கக்கூடாது, அவர் ஒரு பகுதியில் அதெல்லாம் அடித்து நொறுக்குங்கள், அடித்து உடையுங்கள் எல்லாம் போட்டு நோட்டீஸ் பகிரங்கமாக விநியோகிக்கப்பட்டிருக்கிறது இந்து முன்னணி சார்பில். அது நமக்கு தெரியும். இப்போ தேவையே இல்லாமல் நம்முடைய மதுரையில் அந்த சிக்கந்தர் தர்கா பிரச்சனையை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, தேவையே இல்லாத விஷயம். மதுரையில் உள்ள மக்கள் அதில் வந்து இன்வால்வ்டு இல்லை. இப்படி வந்து ஒரு சகிப்புத்தன்மையற்ற நிலையை வந்து பாஜகவும் அதனுடைய தோழமை அமைப்புகளும் இன்றைக்கு திட்டமிட்டு உருவாக்கிட்டு இருக்கு.
இதற்கு ஏன் இடம் கொடுக்கணும் திராவிட மாடல் அரசு?
இதை திராவிட மாடல் அரசு இடம் கொடுக்குதுன்னு சொல்ல முடியாது.
இப்ப ஏன் மூடி இவ்வளவுக்கு மிரட்டலுக்கு பயப்படணும்?
எப்படின்னா இப்போ ஆமாம், இப்போ வந்து சில இடங்கள்ல அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வருது. அந்த அப்ஜெக்ஷன் வந்தோடனே அதை கொஞ்சம் விசாரிக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயத்துக்கு போகுது. இப்போ இதில் இதில் இருக்கக்கூடிய சீரியஸ்னஸை நாங்கள் வந்து மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கின்றோம். கண்டிப்பாக அதற்கு வெகு விரைவில் ஒரு தீர்வு வரும்னு நாங்கள் நம்புவோம். ஏன்னா இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையானால அவங்க அதை கொஞ்சம் தீவிரமாக ஆலோசித்து கொண்டிருக்கிறாங்க. யார் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கொண்டு வருவதற்கான முயற்சியில் யார் இருக்கா? இந்த அமைப்புகள் இருக்குது. அவங்களுக்கு இதை வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக கொண்டு வர முடியுமான முயற்சியில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இருக்க மாதிரி இது வந்து ஒரு அடிப்படை உரிமை. அதான் நம்ம அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, to practice, to profess and to propagate. அப்போது எனக்கு வந்து நான் எந்த மதத்தை சார்ந்தவன் என்று அறிவிப்பதற்கு, நான் அந்த மதம் சார்ந்த சடங்குகளை கடைபிடிப்பதற்கு, அந்த மதத்துக்கான பிரச்சாரம் செய்வதற்கான உரிமை இருக்குது. இந்த உரிமை இருக்கிறது வரை இதில் அரசாங்கம் தலையிட முடியாது. அப்போ நான் ஒரு பில்டிங் எனக்கு சொந்த இடத்துல பப்ளிக் ஆர்டர்னு சொல்லுவோம், without disturbing the public order. அது பொது நலனுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நான் கட்டடத்தை கட்டி அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு பண்ணால் அதில் நான் அதில் வந்து ஒர்ஷிப் பண்ணாத எந்த சட்டத்திலையும் தடுக்க முடியாது. அது உண்மைதான். அதை புரிந்து கொண்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வாக்குறுதியில் வச்சிருக்கு. அது பல இடங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கு. சில இடங்களில் சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளும் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அதை அவங்க சரி செய்வார்கள்.
இதே மாதிரி காலம் காலமாக இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதியாகவே இருக்கு. ஏன்னா ஒரு பாதுகாப்பு தர்றோம் அப்படிங்கிறத உங்களுடைய
நீங்க மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? ஏ அதிமுகவுக்கு அப்படி ஒரு வரலாறு இருக்குது. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது. இப்போது இவ்வளவு வக்கிரமாக செயல்படக்கூடிய பாஜகவோடு கை கோர்த்திருப்பது. இந்த ரெண்டு வர சமயத்தில் அவங்க எப்படி வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டை அவங்க கிளைம் பண்ண முடியும்? உங்களுக்கு ஒரு மோசமான வரலாறு இருக்குது. அந்த கரையை நீங்கள் இன்னும் அழிக்கலை. அதுக்குள்ள இங்கே அடுத்த பிரச்சனை யாரை கூட்டாளியாக சேர்த்துருக்குது? இப்போ பாஜக வந்து Modi க்கு முன்னால் Modi க்கு பின்னால் எடுத்துக்கிட்டா, Modi க்கு பின்னால் என்பது ரொம்ப அக்ரஸிவாக ரொம்ப மோசமாக திட்டமிட்டு பண்ணக்கூடிய செயலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் அவர் போன தேர்தலில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு பிரதமர் வேட்பாளர், பிரதமராக இருந்தவர் பேசியிருக்காருன்னா எவ்வளவு ஆக்ரோஷமாக அவர் வந்து பேசி ஒரு பெரும்பான்மை மக்களில் தன்வசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்க முடியும். அதனால தான் சிறுபான்மை மக்கள் திமுக சூஸ் பண்ணாங்களே தவிர வேற திமுக அதை மெஸ்மரிசம் பண்ணியோ இல்லை போலியான விஷயங்களை சொல்லியோ கையில் வச்சிருக்குன்னு நம்ம நினைக்கிறது தவறு.
திமுகவில் அதிக அளவு இப்போ நம்ம சாதி ரீதியாக பார்த்தா வன்னியர்கள் அதிக அளவு அமைச்சர்கள் இருக்காங்க, கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இப்படி இருக்கு. ஆனா ஒரு சிறுபான்மையினருடைய வாக்கு அந்த இடத்துல நிர்ணயிக்குது. அப்போ அவங்களுக்கு முக்கியமான போர்ட்ஃபோலியோ கொடுக்கறதுல கூட என்ன தயக்கம் இருக்குங்கிறத ஏன் பிரதான கட்சிகள் யோசிக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை அந்த சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சூழல் வந்து உருவாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு ஜாதிக்கு இவ்வளவு அப்படி கரெக்டாக பங்கு வைக்கிய பழக்கம் நமக்கு இல்லை. அது பல்வேறு சூழல்களை உருவாகி வச்சு பண்ணுவோம். அது சிறுபான்மைக்கு இவ்வளவு கொடு ஸ்ட்ரென்த் இருக்குது, இவ்வளோ கொடுக்கணும்னா அந்த இக்குவேஷன்ஸ் இதுவரை போகிறதில்ல. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த காஸ்ட் சென்சஸ் பண்ணணும்னு பல ஜாதி அமைப்புகளும் கேட்குது. ஏன்னா தங்களுக்கு பிரதிநிதித்துவத்துக்கு ஒரு வாய்ப்புக்கு வேண்டி தான் கேட்குது. அரசியல் கட்சிகளும் அது ஏன் திமுக போன்ற கட்சிகள் முன்னெடுக்குதுன்னா, இப்போ சமூக நீதியை நம்பக்கூடிய மக்கள் அந்தந்த சமூகம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை அதற்கேற்ற பிரதிநிதித்துவம் என்பதை திமுக போன்ற கட்சிகள் உள்வாங்கியிருக்கு. அதனால தான் நம்ம அந்த அந்த காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் போன்றவையெல்லாம் வரணும்னு நம்ம சொல்லுவோம். எனவே இது இது ஒரு தொடக்கமாக நம்ம பார்த்துக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்காமல் ஒரு தொடக்கமாக பார்ப்போம். திமுக இன்றைக்கு என்னுடைய மாண்பு முதலமைச்சர் தமிழர்களுடைய அரசில் அவருடைய அமைச்சரவையில் அமைச்சர்கள் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை. இது பழைய காலங்களை ஒப்பிடும்போது அதிகமான எண்ணிக்கை. வருகின்ற காலகட்டங்களில் அது ப்ரொபோஷனேட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக போக போக வரதான் செய்யும். அது இன்னவிட்டபிள், தவிர்க்க முடியாத ஒன்று.
அதே மாதிரி இட ஒதுக்கீடு அந்த குறையும் இருக்கு சார். கிறிஸ்தவர்களுக்கு, தலித் கிறிஸ்தவர்களுக்கு, ஆதி திராவிடருக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள் கிடைக்க வேண்டும், இட ஒதுக்கீடு கிடைக்க வேண்டும். அதுவும் நீங்க வாக்குறுதியா கொடுத்தீங்க. இருநூற்று எண்பத்தாறுல கொடுத்துருக்கீங்க.
ம்
சிறுபான்மையினர் நலனுக்கு கீழே இந்த வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
இது மிகப்பெரிய குறையாக இருக்கு. இது எப்போது தீரும்? இன்னும் ஒரு வருட காலம்தான் இருக்கு.
இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் இது வந்து மாநில அரசுக்கு பரிந்துரை தான் பண்ண முடியும்.
ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். இது நேஷனல் லெவலில் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு தவறான காரியம்தான். இப்போது நம்ம நாட்டில் வந்து காஸ்ட் பேஸ்டு தான் ரிசர்வேஷன், ரிலிஜியன் பேஸ்ட் அல்ல, ரேஸ் பேஸ்டும் அல்ல, லாங்குவேஜ் பேஸ்டும் அல்ல. இங்கே இடஒதுக்கீடு என்பது ஜாதி அடிப்படையில் தான் இந்திய துணைக்கண்டம் முழுவதும். அப்படி இருக்கச்ச முடியதில் ஒன்றிய அரசு ஒரு ஆளை யார் ரிலிஜியன் பார்க்கணும்? இப்போ அவர் அவர் வந்து மலைவாழ் ஆளாக இருந்தால் அவர் கிறிஸ்தவனாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், ஜைனனாக இருக்கட்டும், புத்திஸ்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கணும்? எஸ்டி அந்தஸ்து கொடுக்கணும். அதே போன்று ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த மதத்தை தழுவினாலும் பட்டியலினம் என்பது, ஏன்னா அவங்களுடைய சமூக பொருளாதார நிலையில் மாற்றம் ஏற்படலை, மாற்றம் ஏற்படலை, அவங்க சமூக பொருளாதார நிலை ரிமைன்ஸ் the same. அப்படி வச்சு தவறு. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ வன்னியர் கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து மோஸ்ட் பேக்வேர்டில் இருக்கணும். ஆனால் வன்னியர் கிறிஸ்தவர்களை உடனே பிசியில் கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த மக்கள் பாதிக்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். இதை பல தருணங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசிற்கு திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு தான் இருக்குது.
இல்லை, அதான் வலியுறுத்தும்னு நீங்க கொடுத்தீங்க வாக்குறுதியில, எந்த இடத்துல எப்படி வலியுறுத்துனீங்க? ஏன்னா அந்த மக்களுக்கு அது ஒரு ஆதரவா இருக்கும்ல, அது தெரியும்.
இல்லை, கன்சிஸ்டண்டாக திமுக அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. தொடர்ச்சியாக திமுக வந்து அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. இப்போ கூட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் போன்றவர்கள் இந்த பிரச்சனை ஒன்றிய அரசோட தொடர்ந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு எப்படி எப்படி தீர்வு காண்பது என்பது. நான் இது வந்து தமிழ்நாட்டை சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா, கேரளாவில் நான் சமீபத்தில் போயிருந்த நேரத்தில் கூட அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்த வருத்தத்தை வந்து தெரிவித்தாங்க. குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சார்ந்த மக்கள், மலைவாழ் மக்கள். வட இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து குறிப்பாக பிஜேபி அரசை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த இவங்களை அந்த கார்வாப்சி என்ன என்ன சொல்லாங்க, திரும்ப தாய் மதத்துக்கு கொண்டு வர்றது, இப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு இது ஒரு ஆயுதமாக வச்சுருக்காங்களே தவிர, அப்படிப்பட்ட முயற்சிகளை தான் ஈடுபடாங்களே தவிர அந்த மக்களுடைய சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அவங்க எந்த முயற்சியும் எடுக்கலை. இது வந்து உண்மையிலேயே ஒன்றிய அரசு ஒரு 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 செய்யக்கூடிய ஒரு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு செயலாகத்தான் இதை பார்க்கும். இந்த விஷயத்தில் திமுகவுடைய நிலைப்பாடு என்பது மிக தெளிவான நிலைப்பாடு. எனவே அதில் வந்து திமுகவை யாரும் குற்றம் சொல்ல முடியாது.
ஆக நிறைய கோரிக்கைகள் அவங்களுக்கு, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு. இந்த விஷயத்துல இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜோசப் விஜய் அறுவடை செய்வாரா வாக்குகளை?
இப்போ நீங்கள் இந் நான் வந்து இதில் வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது, இதில் உடன்பாடும் கிடையாது.
எதுல சார்?
இப்போ அந்த ஒரு அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர், அதனால அதை அப்படி இப்போ அவருக்கு மத நம்பிக்கை இருக்கானே தெரியாது, அவர் சர்ச்சுக்கு வைங்கன்னு தெரியாது, அவர் கிறிஸ்டின் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண அவர் he happen to be a Christian நம்ம எடுத்து விடோமா? அது அது அப்படி அது அவருக்கு பார்க்க முடியாது.
ஜோசப் விஜய்ன்னு தான் கையெழுத்து போடுறாரு. பிரதிநிதித்துவம் இன்னமும் வரல, அறுபது வருஷம் ஆச்சு.
இப்போ நீ
அப்ப இந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிஎம் வேட்பாளர்னு அவர் சொல்றாரு.
ம்
ஒரு ம- மக்களுடைய பார்வையிலேருந்து நான் கேட்கிறேன் இந்த கேள்வி, அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீ நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து நான் இப்போ கேட்கேன், திமுகக்குள்ளே எத்தனையோ கிறிஸ்டின் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்கான், நிறைய கிறிஸ்டின்ஸ் இருக்குது, செக்குலர் இருக்குது, மதசார்பற்ற ஆள் இருக்குது, மத நம்பிக்கையற்றவர்கள் ஏத்திஸ்ட் இருக்குது, ரிலீஜியஸ் மைண்டட் ஆளும் இருக்குது. இப்போ ஆனால் இது நம்ம வந்து இவர் இந்த இது அதனால் இப்படி வரணும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எடுங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் இக்குவேஷன், ரிலீஜியஸ் இக்குவேஷனை தாண்டி மக்கள் பல இடத்துல ஓட்டு போட்டுருக்கு. அங்கே பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள், அங்கே இவருடைய எம்பி வந்து ஹிந்து, ஏன் ஓட்டு போடல யாரும்? இதுக்கு முன்னால் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக விஜயதரணி இருந்தது. அது பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். இது வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் வந்து கண்டிப்பாக எடுபடணும்னு சொல்ல முடியாது. திமுக என்னுடைய கட்சி, இந்த கட்சி கொண்டிருக்கக்கூடிய கொள்கை ஒரு மதசார்பற்ற கொள்கை, மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய கொள்கை கொண்டிருக்கிறது. எனவே இந்த கொள்கைக்கு தான் மக்கள் ஓட்டு போடுமே தவிர தனிப்பட்ட நபர் அல்ல. எனவே ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் வாராரு அதனால கிறிஸ்தவர்கள் போயிடுவாருன்னு சொல்வது இது ஒரு உட்டோப்பியன் தாட். அது மட்டுமல்ல, இது ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் வந்து அது ஒரு ஒரு திட்டமிட்ட பிரச்சாரமாக கூட இருக்கலாம். பிஜேபி போன்ற அமைப்புகள் பிஜேபி போன்ற அமைப்புகள் திமுக என்ன வீக் ஆகுதுன்னு காட்டக்கு செய்யக்கூடிய ஒரு பிரச்சாரமாக கூட இருக்கலாம்னு நான் பார்க்கிறேன்.
சரி சார், ஆக களம் எப்படி இருக்கும் சார்?
இப்போ இந்த களத்தை பொறுத்தவரையில்
நான்கு முனை போட்டியில
ஒரு பெரிய டவுட் இல்லை. திமுக வந்து கொள்கை, லீடர், கட்டமைப்பு ரொம்ப கேடர் பேஸ். ரெண்டாவது காலங்காலமாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய வாக்கு வங்கி. இவ்வளவும் நாங்கள் வந்து இப்படியே தூக்கி மாற்றிடுவோம்னு சொன்னால் அது எப்படி?
ப்ளஸ் கூட்டணி.
ஆமாம், ப்ளஸ் கூட்டணி, வேல்யூவான கூட்டணி இருக்குது, ஸ்டேபிள் கூட்டணி இருக்குது. இது எல்லாத்துக்கும் வேல்யூ இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது என்ன செய்ய முடியும்? அல்ல, அது வந்து வேலைக்கு ஆகாது. இது எங்கள் ஸ்ட்ரெங்கு. வீக்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் சொன்னது மாதிரி சில இடத்துல ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கும். அது மறுப்பதற்கே இல்லை. யார் என்ன செய்தாலும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை என்பது கொஞ்சம் இருக்கும். நான் என்ன சொல்லேன்னா, சில இடங்களில் ஆதரவானாலேயும் வரும். இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆதரவு வரும். நான் வந்து குறிப்பாக எக்ஸாம்பிள் என்னுடைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ஆதரவு ட்ரெண்ட் இருக்குது. பல சமூகத்தை சார்ந்த மக்கள் நான் பார்க்க சமயத்தில் நாங்கள் இதுக்கு முன்னால் இப்படி ஓட்டு போட்டுருந்தோம் தம்பி, ஏன் உண்மையில் நாங்கள் வந்து கன்வின்ஸ்டு, எங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமாக இப்படி பிரச்சனை இருக்குது, பட்டா பிரச்சனை இருக்குது எங்கள் ஊருக்கு, அது சால்வ் ஆகிருக்கு நாங்கள் இந்த திருப்தியாக இருக்கோம், எங்களுக்கு என்னென்ன விஷயம் கட்டமைப்புகள் நடந்திருக்கு, நாங்கள் திருப்தியாக இருக்கோம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் டோட்டலாக அஞ்சு பர்சன்ட் ஓட்டை ஆன்டி இன்கம்பன்சியில் போயிடும், ஓ சி திமுக வந்து அஞ்சு சதவீத ஓட்டை இழந்துடும் சொன்னால், நான் சொல்லேன் அஞ்சு சதவீத ஓட்டு கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய திட்டங்கள் மூலமாக இருக்குது, நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மூலமாக இருக்குது, நிறைய கட்டமைப்புகள் உருவாக்குன மூலமாக இருக்குது. அப்போ இது பேலன்ஸ் தான் ஆகும். நீங்கள் ஒரே அடியாக ட்ரைன் அவுட் ஆகி போகாது.
பார்க்கலாம் சார், களம் கண்டிப்பாக சுவாரஸ்யமாகத்தான் இருக்க போகின்றது. உங்களுக்கும் நிறைய பணிகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை மரியாதைக்குரிய பால்வளத்துறை அமைச்சர் திரு mano thangaraj அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and Sons Jewellers.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.